நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக டாக்டர் கிரகாம்பெல் நியமிக்கப்பட்டதை வரவேற்கும் விதமாக திமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தைச் சேர்ந்த டாக்டர் கிரகாம்பெல் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக அவைத் தலைவராகவும் வள்ளியூர் வடக்கு ஒன்றிய செயலாளராகவும் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் திமுக தலைமை கழகம் அக்கட்சியின் நிர்வாக வசதிக்காக நெல்லை கிழக்கு மாவட்டத்தை மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டம் என இரண்டாக பிடித்து நிர்வாகிகளை தேர்வு செய்தது. இதில் நெல்லை கிழக்கு மாவட்டம் நாங்குநேரி ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்ட பொறுப்பாளராக டாக்டர் கிரகாம்பெல் நியமனம் செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியிட்டது. இதனை வரவேற்கும் விதமாக நகர திமுக சார்பில் ஒன்றிய கவுன்சிலர் திவாகரன், பனகுடி நகர செயலாளர் தமிழ்வாணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் பனகுடி பேருந்து நிலையம் முன்பாக வெடி வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.